அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆடிக்கிருத்திகை செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு பண்ணினீங்களா எல்லாரும்? காலையில் எழுந்ததும் பாலை காய்ச்சிட்டு அப்படியே கொஞ்சம் தினை அரிசியும் ஊற வச்சுட்டாங்க. முருகனுக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு தினை மாவு ரெடி பண்ணேன். பாலை காய்ச்சி வச்சு பால் எடுத்து ஒரு பக்கம் வச்சுட்டு அப்படியே கொஞ்சமாக ஒரு நாலு கைப்பிடி அரிசி போட்டு பொங்கல், குட்டியோண்டு பாத்திரம் தான், அதிலே பொங்கல் மீந்து போயிடும். ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பொங்கலும் ரெடி பண்ணியாச்சு. பாலை காய்ச்சாச்சு, பொங்கலும் வச்சாச்சு, தினை மாவும் ரெடி பண்ணிட்டேங்க. தினை மாவு பாருங்கள், தினையை ஊற வச்சேன். ஊற வச்ச தினையை ஒரு அரை மணி நேரம் அப்படியே கொஞ்சம் உணர்த்தி எடுத்துகிட்டு அதை இப்போ நான் மிக்சியில் போட்டு அடித்து அந்த மாவை வறுத்துக்கிட்டு இருக்கேன். நெய் விட்டு தான் வறுத்துட்ருக்கேன். வெறும் வாணலியில் வறுக்கக்கூடாதுங்கிறதுனால நெய் போட்டு வறுத்துட்டு அந்த வறுத்தெடுத்த மாவையுமே திரும்பவும் மிக்சியில் போட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா நைஸாக இருந்துடும். இதனோட கொஞ்சமாக நம்ம சாஸ்திரத்துக்கு தேன் கலந்துட்டு கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் கலந்துக்கலாம். மாவு தினை மாவும் ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்து என்ன, பூஜையை பண்ணிட வேண்டியதுதான். பூஜைக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ தான் நம்ம தீஷா கிச்சனை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் கார்த்திகை விரதம் இருந்தீங்களான்னு சொல்லுங்கள். ஏன்னா நேற்றுக்கு மதியம் ரெண்டு நாற்பதுலேருந்து இன்றைக்கி ஒன்று நாற்பது வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது அப்படிங்கிறதுனால நேத்திக்கும் விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம். இல்லை இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள், இன்றைக்கி விரதம் இருக்கிறவங்களும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால நான் இன்றைக்கி தான் கார்த்திகை விரதங்க. சரிங்க, பூஜைக்கு என்னென்ன பொருட்கள்லாம் வேணும் அப்படின்னு முத நாளே நீங்கள் எல்லாம் ப்ரிப்பராக வச்சுருந்தீங்க அப்படின்னா நம்ம காலையில் பூஜை செய்யும்போது ரொம்ப எளிமையாக நமக்கு ரொம்ப சிரமம் இல்லாமல் இருக்க மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக திவ்யமாக பூஜை முடிஞ்சிருச்சுங்க. பூஜையை முடிச்சுட்டு அடுத்த வேலையை தொடர வேண்டியதுதான். சரிங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.